நம்மளுடைய ஜாதகங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பன்னெண்டு வருஷம் அந்த வாழ்க்கை மாற்றம். அந்த பன்னெண்டு வருஷத்துல வந்து ஏதோ ஒன்று மாறுது. அந்த மாற்றத்தை காயகல்ப பயிற்சியில நம்ம vethathirimaharishi அற்புதமாக ஒண்ணு விளக்குவாங்க. பதிமூணு வருஷம் தொடர்ந்து செய்தோம்னு சொன்னோம்னா அந்த வித்து சக்தியானது கட்டிப்படும். நம்மளுடைய நாகா சாதுக்கள், அகோரிகள், இந்த மாதிரி இந்த கும்பமேளாவிலையும் ஒவ்வொரு வருஷமும் அவங்க சாதனை செய்து அங்கே கேதர் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கேதர் ஆக ஆக அவங்களுக்குள்ளாக நிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கு இல்லையா? அது நீர்ல தெரியுது, அது நம்ம வெளியில இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரிக் லெவல்ல தெரியுது. எல்லா இடங்கள்லையும் மாற்றங்கள் உருவாகி அந்த மாற்றம் நடந்த இடத்துல நாம போய் இன்னும் கொஞ்சம் சேர்ந்து vethathirimaharishi அற்புதமாக விளக்குறாங்க. காலம் என்ற ஒன்று
எந்த இயக்கத்தையும், அதாவது இயக்கத்தையும் நுண்ணழகையால மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடியதான் காலம்.
என்ன நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம்? நம்மளுடைய வாழ்க்கை மாற்றங்கள் எப்படி உருவாகுது, பருவநிலை மாற்றங்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். நம்ம இந்த செடியை கூட எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த செடிக்குள்ளார மொதல் எப்படி வளர்ந்து வந்திருக்கு, ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் வரும்போது ஒரு ரெண்டே ரெண்டு இலை அப்படியே உருவாகி வந்திருக்கும் பாருங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தா அது அப்படியே வெவ்வேறு டைரெக்ஷனில் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி வரும் இல்லையா? அந்த டைரெக்ஷன்ஸ் எல்லாம் உருவாகி வந்த பிறகு ஒரு செடிங்கிற மாதிரி உருவாகும். அந்த செடி அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டு ஏற்பட்டு மரமாக மாறும் பாருங்க. அந்த மரம் இன்னும் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டு வரும்பொழுது என்ன நடக்கும்? அந்த மரத்துக்குள்ளாக இந்த செடியாக விதையாக இருந்தது இல்லையா, அந்த விதையில ஏற்பட்ட மாற்றம் கடைசியாக என்ன வரும்னா, எப்பொழுதுமே பழங்களை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை எப்போதுமே கொடுக்கக்கூடிய ஒன்றாக மாறுது. பார்த்துருக்கீங்களா? இது எப்போ ஏற்படுது? உடனே ஏற்பட்டுடுதா? vethathirimaharishi அற்புதமாக விளக்குறாங்க. காலம் என்ற ஒன்று, அந்த காலத்துக்குள்ளாக அவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு. காலம்னா டைம், காலன்னு இல்லை, அதுவும் ஒரு டைம் தான். அந்த டைம் வந்தால் முடிஞ்சு போயிடுறது. இது காலம். காலத்துக்கு ஏற்ப மாற்றங்கள் இருக்கு. அந்த மாற்றங்கள்ல நம்ம முன்னோர்கள் குறிப்பாக ஒன்று வச்சிருக்காங்க, பன்னெண்டு வருஷம். இந்த பன்னெண்டு வருஷம் மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஏதோ ஒன்று நடக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்க தெரியுமா? பிரபஞ்சத்துக்குள்ளாகவே. இந்த மாற்றங்கள் பிரபஞ்சத்துக்குள்ளாக ஏற்படும் பொழுது அங்க இருந்து ஒரு விதமான ஆற்றல் எரியப்படுது.
என்னன்னா பன்னெண்டு வருஷம் என்ன நடக்குதுன்னா, எப்படி செடிகள்லேருந்து நம்ம ஆரம்பிச்சு பாருங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செடி வரும்பொழுது அதுவே தன்னை உருவாக்கிக்கிட்டே வருது. என்ன தெரியுமா அது? பயிற்சி. பயிற்சி செய்துக்கிட்டே வருது. அப்ப பயிற்சி செய்து செய்து வரும்பொழுது ஒரு காலகட்டத்தில் அது முத்துது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரைப்பன் ஆகிற ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜ் வரும்பொழுது தான் ஒரு பலனை கொடுக்க ஆரம்பிக்குது. இப்படி தான் பிரபஞ்சத்துக்குள்ளாகியும் நிறைய நடக்கக்கூடிய அந்த மாற்றங்கள், அந்த சுழற்சிகள், அந்த நிகழ்வுகள் இருக்கு பாருங்களேன். அந்த நிகழ்வுகளில் ஏற்பட்டு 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 ஒரு பன்னெண்டு வருஷம் வரும்பொழுது அங்கே ஒரு இன்டென்ஸான ஒரு விஷயம் அப்படிங்கிறத உருவாயிடுது. அந்த இன்டென்ஸான விஷயம் நமக்குள்ளாகவும் ஏற்படுது எப்படிங்கிறத உணர்ந்திருக்கிறாங்க. அதுக்காக தான் சொல்லுவாங்க, நம்மளுடைய ஜாதகங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பன்னெண்டு வருஷம் அந்த வாழ்க்கை மாற்றம் அதை காமிப்பாங்க. அந்த பன்னெண்டு வருஷத்துல வந்து ஏதோ ஒன்று மாறுது. அந்த மாற்றத்தை அந்த மாறும்பொழுது நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க அப்படிங்கிறத சொல்லி வச்சுருக்காங்க. இந்த விஷயத்தை தான் இப்போ நடக்கக்கூடிய விஷயத்தோட நம்ம கனெக்ட் செய்து பார்ப்போம். கும்பமேளா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒவ்வொரு வருஷமும் நடக்குது. அதே தான் பன்னெண்டு வருஷத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா மகா கும்பமேளா அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த பன்னெண்டுன்னு சொன்னாலும் இன்னும் அப்படியே பன்னெண்டு பன்னெண்டா போனால் நூற்றி நாற்பத்தி நாலு வருஷம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த நூற்றி நாற்பத்தி நாலில் இன்னமும் ஒரு சிறப்பு ஏற்படுமா. இப்போ நடந்துட்டு இருக்கிறது மகா கும்பமேளா. அந்த பன்னெண்டு வருஷம் ப்ராக்டிஸுங்கிற ஒரு விஷயத்தை எத்தனையோ சாதுக்கள் செய்திருக்காங்க. அப்போ அந்த ப்ராக்டிஸில் அவங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் உருவாகிட்டே வந்திருக்கும். அந்த மாற்றங்கள் உருவாகி உருவாகி வந்து பன்னெண்டு வருஷம் ஒருத்தவங்க தொடர்ந்து ஒரு பயிற்சியை செய்துக்கிட்டே வரும்போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த உருவாகிறது அவங்களுக்குள்ளாக அது ஊறி அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு நகர்த்திட்டு போகுமா. எப்படி பிரபஞ்சத்தில் நடக்கிறதுங்கிறத நம்மளுடைய ஜாதகங்கள்லாம் சொல்கிறாங்க. அதே போல் இங்கே பயிற்சி நடக்கும்போது அந்த மாற்றம் உருவாகி அது நமக்குள்ளாக ஸ்திரமாக பதிய ஆரம்பிச்சிடுது. அது அப்போ என்ன ஆகுது, எப்போ அது ஸ்திரமாகுதோ அப்போ தான் பலனை கொடுக்க ஆரம்பிக்குது. அந்த பலனை கொடுக்கறத, அந்த ஆற்றல் பெறுறத தான் ஒரு சிறப்பான நிகழ்வாக நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. வெளியிலேயும் சில சடங்குகள் அப்படிங்கிற மாதிரிலாம், சில ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் உருவாக்கி இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து அதுபோல் அப்போ நடக்கக்கூடிய அந்த ஆற்றல், அதாவது சேர்ந்த ஆற்றல் பன்னெண்டு வருஷம் சேகரிக்கப்படுது. அது நீரில் தெரியுது, அது நம்ம வெளியில் இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரிக் லெவலில் தெரியுது. எல்லா இடங்கள்லையும் மாற்றங்கள் உருவாகி அந்த மாற்றம் நடந்த இடத்துல நாம் போய் இன்னும் கொஞ்சம் சேர்ந்து நமக்குள்ளாகவும் மாற்றம் ஏற்பட்டிருக்கு இல்லையா, நாமும் பயிற்சி செய்திருக்கோம் இல்லையா.
அந்த பயிற்சிகளோடு நாமளும் வந்து இன்னும் சேரும் பொழுது இன்னும் அதிகரிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் கண்டுபிடிச்சி பன்னெண்டு வருஷம் அப்படிங்கிறத நம்ம மக்கள், முன்னோர்கள் முக்கியமான ஒன்றாக சொல்லியிருக்காங்க. இப்போ நாம் இதுல இருந்து என்ன கருத்து எடுத்துக்கலாம்? பன்னெண்டு வருஷமா நடக்கக்கூடிய அந்த மகா கும்பமேளா நடக்கிற மாதிரி இங்கேயும் நாம பன்னெண்டு வருஷமா ஏதோ ஒரு முயற்சி செய்திருப்போம் இல்லையா? அதுல என்னதான் மாற்றம் பார்த்தோம் அப்படிங்கிறது நமக்கு ஞாபகம் இருக்கணும். இது வரைக்கும் நாம அந்த மாற்றங்களை கவனிக்கலைன்னா கூட இப்ப இருந்து நாம பயிற்சி செய்ய ஆரம்பிப்போம். நமக்குள்ளாக ஏதாவது ஒரு நல்ல விதமான மாற்றத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசோட நாம இன்றிலிருந்து நம்ம முடிவு செய்து செய்தோம்னு சொன்னோம்னா அந்த பன்னெண்டு வருஷத்துக்குள்ளாக ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். தொடர்ந்து செய்யணும். நம்ம எப்போதும் என்ன செய்வோம்னு சொன்னோம்னா, என்னைக்காவது ஒரு நாள் செஞ்சிட்டோம்னா அது அவ்வளோதான், அப்புறம் கொஞ்ச நாள் கேப் கொடுத்து திரும்பி செய்யறது. இப்படி இல்லாம தொடர்ந்து செய்யணுங்கிறாங்க. காயகல்ப பயிற்சியில நம்ம vethathirimaharishi அற்புதமாக ஒண்ணு விளக்குவாங்க. யார் ஒருவர் தன்னுடைய வித்து சக்தியை கட்டிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா, பதிமூணு வருஷம் தொடர்ந்து செய்தோம்னு சொன்னோம்னா அந்த வித்து சக்தியானது கட்டிப்படும். அப்பதான் உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒளி ஏற்படும்பாங்க. இந்த விஷயத்தை தான் நம்மளுடைய நாகா சாதுக்கள், அகோரிகள், இந்த மாதிரி அவங்கெல்லாம் ஒரு விதமான அந்த சாதனை செய்கிற மார்க்கம். அவங்களுக்குள்ளாக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னோம்னா, அதை முக்கியமாக எடுத்து எப்படி அதை கட்டுப்படுத்துவது, எப்படி அதை வந்து ஸ்திரப்படுத்துவது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருக்காங்க. அப்போ தொடர்ந்து பயிற்சி பன்னெண்டு வருஷம் இப்போ புரியுறத பாருங்க. அந்த தொடர்ந்து பயிற்சி செய்து வரும்பொழுது அந்த பயிற்சியில மாற்றம் ஏற்படும் பொழுதுதான் அந்த ஒன்றாக இருந்தது இன்னொன்றாக மாறிடுது. அந்த மாற்றத்தை தான் ஏற்படுத்தணும். இப்போ பன்னெண்டு வருஷம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த சிக்னிஃபிகன்ஸ் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா, நாமும் ஒவ்வொரு பன்னெண்டு வருஷங்களும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் மாற்றிக்கிட்டே இருக்கோம். அந்த மாற்றத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். அந்த மாற்றம் உருவாகும்போது ஒரு பெரிய ஒரு விஷயம் நமக்குள்ளாக மாறும். அதை புரிஞ்சுக்கிறது தான் நாம் பன்னெண்டு வருஷம் அப்படிங்கிற விஷயம். அதுதான் மகா கும்பமேளா அப்படிங்கிறதும் வந்து அந்த கும்பமேளாவிலேயே ஒவ்வொரு வருஷமும் அவங்க சாதனை செய்து அங்கே கேதர் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கேதர் ஆக ஆக அவங்களுக்குள்ளாக நிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கு இல்லையா, அதை எல்லாரும் ஷேர் செய்துக்குவாங்க. அந்த ஷேர் செய்துக்கும் போது அப்போ நிறைய அந்த நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறத சொல்லுவோம் இல்லையா, கேடி அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அந்த கேடி நடக்கும்பொழுது, டிரான்ஸ்ஃபர் நடக்கும்பொழுது இன்னும் நம்ம என்ன செய்யறோம்னா அடுத்த படிக்கு மேலே போயிடுவோம். ஆட்டோமேட்டிக்காக நம்ம தள்ளிக்கிட்டே போயிடுறோம். எப்படி ஒரு சின்ன விதை ஒரு செடியாக இருந்த ஒன்று, அந்த செடி எப்படி மரமாக மாறி பழங்களை கொடுத்ததோ, அதுபோல நம்மளுடைய ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்யணும்? மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து ஏற்படுத்தணும்னா அதிலிருந்து நமக்கு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். முயற்சி செய்து பார்ப்போம். இந்த மகா கும்பமேளாவை புரிஞ்சிக்கிட்டு அதில் இருந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன எடுத்துக்க முடியுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாமும் அந்த மாற்றத்தை பார்க்கலாம். இந்த மாற்றமே நமக்கு பெரிய ஒரு வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி முன்னேற வைக்கும். வாழ்க வளமுடன்.